பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
இறை மக்கள் யாவரும் கூடிடுவோம், இறைவனை புகழ்ந்து பாடிடுவோம். இறைப்பணி தன்னை செய்ய அவர் அழைத்தார், அவர் புகழ் பாடிடுவோம், அவர் புகழ் பாடிடுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் மீது இரக்கம் வைத்து நாம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்லவரும் இரக்கமுள்ளவருமான இறைவா, உமது அருள் செயலால் தான் உம் நம்பிக்கையாளர் உமக்கு ஏற்ற வகையில் சிறப்பான ஊழியம் புரிகின்றனர். இவ்வாறு நீர் வாக்களித்தவற்றை பெற்றுக்கொள்ள தடையின்றி விரைந்து செல்ல எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது முடிய. சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? தம் சொந்த மகனென்று பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிருப்பாரோ? கடவுள் தேர்ந்து கொண்டவர்களுக்கு எதிராக யார் குற்றம் சாட்ட இயலும்? அவர்கள் குற்றமற்றவர்கள் என காட்டுபவர் கடவுளே. அவர்களுக்கு யார் தண்டனை தீர்ப்பு அளிக்க இயலும்? இறந்து ஏன் உயிருடன் எழுப்பப்பட்டு கடவுளின் வலப்பக்கத்தில் இருக்கும் கிறிஸ்து இயேசு நமக்காக பரிந்து பேசுகிறார் அன்றோ? கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எதுதான் நம்மை பிரிக்க முடியும்? உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகிறோம், வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் ஆடுகளாக கருதப்படுகிறோம் என மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். ஏனெனில் சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கையோ உன்னதத்தில் உள்ளவையோ, ஆயத்தில் உள்ளவையோ, வேற எந்த படைப்போ நம்மை ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் உங்கள் பல்லவி. ஆண்டவரே, உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை மீட்டருளும்.
என் தலைவராகிய கடவுளே, உமது பெயரை முன்னிட்டு என் சார்பாக செயல்படும் உமது பேரன்பிற்கும் இனிமை பொருட்டும் என்னை மீட்டருளும். நானோ எளியவன், வறியவன், என் இதயம் என்னுள் புண்பட்டுள்ளது. பல்லவி.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை மீட்டருளும்.
ஆண்டவரே, என் கடவுளே, எனக்கு உதவியருளும். உமது பேரன்பிற்கேற்ப என்னை மீட்டருளும்.
இது உம் ஆற்றலால் நிகழ்ந்துள்ளது என அவர்கள் அறியட்டும். ஆண்டவரே, இதை செய்தவர் நீரே என அவர்கள் உணரட்டும். பல்லவி.
ஆண்டவரே, உமது பேரன்புக்கு ஏற்ப என்னை மீட்டருளும்.
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் பெயரால் அரசராய் வருகிறவர் போற்ற பெறுக. உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. உலகில் அவர்களுக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக. அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் பதிமூன்று, இறை திருவார்த்தைகள் முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து முடிய. பரிசேயர் சிலர் இயேசுவிடம் வந்து, இங்கிருந்து போய்விடும், ஏனெனில் ஏரோது உம்மை கொல்ல வேண்டும் என்றிருக்கிறான் என்று கூறினர். அதற்கு அவர் கூறியது, இன்றும் நாளையும் பேய்களை ஓட்டுவேன், பிணிகளை போக்குவேன், மூன்றாம் நாளில் என் பணி நிறைவு பெறும் என நீங்கள் போய் அந்த நரியிடம் கூறுங்கள். இன்றும் நாளையும் அதற்கடுத்த நாளும் நான் தொடர்ந்து சென்றாக வேண்டும். ஏனெனில் இறைவாக்கினர் ஒருவர் எருசலேமுக்கு வெளியே மடிவது என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாதே. எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே. கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பது போல நானும் உன் மக்களை அரவணைத்து கொள்ள எத்தனையோ முறை விரும்பினேன், உனக்கு விருப்பம் இல்லையே. இதோ உங்கள் இறை இல்லம் கைவிடப்படும். ஆண்டவரின் பெயரால் ஒருவர் ஆசி பெற்றவர் என நீங்கள் கூறும் நாள் வரும் வரை என்னை காண மாட்டீர்கள் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கடவுள் நம் சார்பாக இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? இன்றைய முதல் வாசகத்தில் பவுலினுடைய வார்த்தைகள். அன்புமிக்கவர்களே, புனித ஜெரால்டு மஜல்லாவை இன்று திருச்சபையானது கொண்டாடி மகிழ்கின்றது. அவர் துறவற வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய கசப்பான ஒரு அனுபவத்தை அவருடைய வாழ்க்கையிலே அவர் பெற்றார். ஒரு பெண்ணானவள் அவர் மீது வீணா வீணான பழி சுமத்தி அவரை எப்படியாவது இந்த துறவு வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார். அதன் பிறகு அந்த பிரச்சனையாவது மிக பெரிதாக வெடித்து அந்த சபை தலைவர் ஜெரால்ட் மஜல்லாவை அழைத்து, இனி நீ நற்கருணை கூட பெறக்கூடாது என்கின்ற ஒரு மாபெரும் தண்டனையாய் அவர் பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த நாட்களிலே புனித ஜெரால்ட் மஜல்லா சொல்லுகிறார், நான் இறைவனோடு அழுது நற்கருணை ஆண்டவரிடமும் அன்னை மரியாளிடமும் நான் ஜெபித்தேன். அன்பு மிக்கவர்களே, ஒரு சில நாட்களிலே அந்த பெண்ணானவள் மிகப்பெரிய ஒரு நோய்க்கு உள்ளாக்கப்பட்டு அன்றைய நாளிலே ஓடோடி வந்து புனித ஜெரால்ட் மஜல்லாவுடைய கால்களில் விழுந்து, நான் உமக்கு எதிராக சூழ்ச்சி செய்தேன், உமக்கு எதிராக வீணான பழி சுமத்தினேன், என்னை மன்னித்தருளும், என்னை ஆசிர்வதியும் என்று சொல்லி அவரிடம் ஜெபித்ததாக அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது. ஆகவேதான் கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற போது நிச்சயமாக நமக்கு எவரும் எதிராக இருக்க மாட்டார்கள் என்பதை புனித பவுல் தன்னுடைய வாழ்க்கையிலே உணர்ந்தவராக இந்த வார்த்தைகளை தெளிவாக நமக்கு புரிய வைக்கின்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றைய புனிதரை நாம் கொண்டாடுகின்ற தருணத்திலே அவருடைய வாழ்க்கை மிக மிக புனிதமான ஒரு வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். சிறு குழந்தையாக அவர் இருந்ததிலிருந்து அவரோடு தோழனாக குழந்தை இயேசு எப்போதுமே அவரோடு இருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் பல தருணங்களிலே குழந்தை இயேசு அவருக்கு ரொட்டி துண்டுகளை கொடுத்து அனுப்புவது வழக்கம் என்று அவருடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுகிறார். அப்போது அவருடைய தாய் கேட்பார், யாரப்பா இந்த ரொட்டி துண்டுகளை உனக்கு கொடுத்தது என்று சொல்லும்போது, யாரோ ஒரு சிறு குழந்தை தினமும் எனக்கு கொடுக்கிறது, அதை தான் நான் கொண்டு வருகிறேன் என்று ஜெரால்ட் மஜல்லா இந்த வார்த்தைகளை சொல்லுவாராம். அன்பு மிக்கவர்களே, இவரை இந்த நாட்களிலே மிக முக்கியமாக பேறுகால பெண்களினுடைய பாதுகாவலராக நாம் பெற்றிருக்கிறோம். ஏன் அவ்வாறாக அவர் பாதுகாவலராக விளங்கினார் என்றால், அவர் அவருடைய நண்பருடைய இல்லத்திற்கு செல்லுகிறார்.
அப்போது அவருடைய கைக்குட்டையை அங்கேயே விட்டுவிட்டு வருகிறார். அப்போது அவர் நண்பர் சொல்கிறார், உன்னுடைய கைக்குட்டை எங்கள் இல்லத்தில் இருக்கிறது. அப்போது அவர் சொல்லுகிறார், அங்கேயே இருக்கட்டும், அதற்கான வேலை ஒரு நாள் வரும் என்று சொல்லுகிறார். அவருடைய நண்பரின் மனைவி பேறுகால வேதனையிலே மிகவும் துன்பப்படுகிறார். ஆகவே அந்த துன்பத்திலே அந்த நேரத்திலே அந்த ஜெரால்ட் மஜல்லா அவருடைய கைக்குட்டையானது அவருடைய நெற்றியிலே வைக்கப்பட்டது. அவருக்கு சுகப்பிரசவம் ஆனது என்று வரலாறு சொல்லுகிறது. ஆகவேதான் இன்றும் பேறுகால பெண்கள் புனித ஜெரால்ட் மஜல்லாவிடம் ஜெபிப்பது வழக்கமான ஒன்றாக உள்ளது. அத்தகைய ஒரு அருள் நிறைந்த புனிதரை நாம் இன்று கொண்டாடுகிறோம். ஆகவே துன்பங்கள் துயரங்கள் மத்தியிலும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை உதாரணமாக காட்டியவர் புனித ஜெரால்ட் மஜல்லா. அன்பு மிக்கவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த நன்மைகளுக்கு அவர் பெற்றுக்கொள்ளுகின்ற தீமைகளை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அங்கே வந்து சொல்லுகிறார்கள், ஏரோது உம்மை தேடுகிறார், ஆகவே எப்படியாவது உம்மை கொல்ல வேண்டும் என்று தேடுகிறார் என்ற வார்த்தைகளை இயேசுவிடம் சொல்லுகிறார்கள். அன்பு மிக்கவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏரோதை நரி என்று சொல்லுகிறார். போய் அந்த நரியிடம் சொல்லுங்கள் என்கின்ற வார்த்தையை அவர் ஒரு உருவகமாக இங்கே உபயோகப்படுத்துகின்றார். அன்பு மிக்கவர்களை, நரி என்று சொல்லுகின்ற போது சூழ்ச்சி மிகுந்தது, தந்திரம் மிகுந்த ஒரு விலங்கு என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அதுபோல ஏரோதும் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சூழ்ச்சி மிகுந்த ஒரு மனிதனாக இருந்தான். ஆகவே அவன் இயேசுவை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்று முற்பட்டவனாக இருக்கின்றான். தந்திரம், பழிக்கு பழி என்கின்ற உணர்வுகளை ஆழமாக பெற்றிருந்தான். அதே நேரத்திலே அரசியல் சூழ்ச்சியை மிகவும் நன்றாக கற்று தேர்ந்திருந்தான். ஆகவே அத்தகைய ஒரு மனிதனை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நரி என்று அழைப்பதாக இன்றைய நற்செய்தியானது நமக்கு இந்த ஒரு செய்தியை சொல்லுகிறது. இரண்டாவதாக ஆண்டவர் இயேசு மற்றொரு உருவகத்தையும் உபயோகிக்கின்றார். அதாவது தாய் கோழியினுடைய உருவகம். அன்பு மிக்கவர்களே, இந்த தாய் கோழியினுடைய உருவகம் எதை குறிக்கிறது என்று பார்க்கின்ற போது கடவுளினுடைய அரவணைப்பு, கடவுளினுடைய பாதுகாப்பு, கடவுள் நமக்கு என்றுமே கேடயமாக விளங்குகின்றார் என்பதை உணர்த்துகின்ற உருவகமாக இது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அன்பு மிக்கவர்களே, எருசலேமிலே இருக்கின்ற ஆலயம் டோமினோஸ் ஃபிளேவிட் என்கின்ற ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய பெயர் த லார்ட் வெப்ட்.
ஆகவே ஒலிவ மலையிலே இந்த ஆலயமானது இருக்கிறது. ஆண்டவர் அந்த மலையிலிருந்து எருசலேம் நகரை நோக்கி அழுதார், நம் அனைவருக்கும் தெரியும். ஆகவே அதை நினைவுபடுத்துகின்ற வண்ணமாக ஏழாம் நூற்றாண்டிலே ஒரு சிறிய ஆலயமானது கட்டப்பட்டிருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய அமைப்பு எது என்று பார்க்கின்ற போது ஒரு கண்ணீர் துளியை பிரதிபலிக்கின்ற ஒரு அமைப்பை கொண்ட ஒரு ஆலயம் இந்த டொமினூஸ் பிளேவிட் என்கின்ற ஆலயம். அன்பு மிக்கவர்களே, இந்த ஆலயத்திலே ஒரு மொசைக், ஒரு கல்லானது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கல்லிலே ஒரு ஓவியமானது வரையப்பட்டிருக்கிறது. அந்த ஓவியத்திலே ஒரு கோழி தன்னுடைய சிறகுகளை விரித்து கொண்டு காத்திருக்கின்றதை போல ஒரு உருவகம் இருக்கிறது. இன்றும் எருசலேம் நகர் சென்றால் அந்த கோவிலிலே நீங்கள் பார்த்தால் அந்த உருவம் இருக்கும். ஆகவே அந்த உருவத்தை பார்த்து எதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஆண்டவராகிய கடவுள் இயேசு ஆவலோடு தன்னுடைய பிள்ளைகளுக்காக இறக்கைகளை விரித்து காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் ஒரு பிள்ளையும் அவரை நோக்கி வந்தபாடு இல்லை. எவருமே அவரை நோக்கி அவருடைய பாதுகாப்புக்குள்ளே வருபவர்கள் இல்லை. மனமாற்றத்தை பெற்றுக்கொண்டு அவரை தேடி வருபவர்கள் எவருமே இல்லை. அதை தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த தாய் கோழியைப் போல நானும் உங்கள் அனைவரையும் அரவணைக்க தயாராக இருக்கின்றேன், ஆனால் நீங்கள் யாருமே என்னை தேடி வரமாட்டீர்கள் என்று ஆண்டவர் கண்ணீரோடு இந்த வார்த்தையை அவர் வெளிப்படுத்துகின்ற ஒரு நோக்கமாக இருக்கிறது. அன்பு மிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பல தருணங்களிலே ஆண்டவர் நமக்காக ஆவலோடு காத்திருக்கின்றார். நம்முடைய வாழ்க்கையிலே அவரை நோக்கி, அவரே எனக்கு கேடயம், அவரே எனக்கு பலம், அவரே எனக்கு பாதுகாப்பு என்று சொல்லி அவரிடம் நம்பிக்கை கொண்டு மனமாற்றத்தோடு அவரை நாம் நெருங்குகின்ற போது அவர் தன்னுடைய இறக்கைகளின் நிழலால் நம்மை பாதுகாப்பார். ஆகவேதான் திருப்பாடல் பல இடங்களிலே நமக்கு சொல்லுவது, ஆண்டவராகிய கடவுள் உங்களை தன்னுடைய சிறகுகளின் நிழலால் காத்து கொள்வார். ஆகவே எதற்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம், எந்த தீமைக்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம், எந்த நோய்க்கும் நீங்கள் அஞ்ச வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார், உங்களுக்காக காத்திருக்கின்றார். ஆகவே அத்தகைய ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம். நம்பிக்கையோடு அவரை நெருங்குவோம். ஆமென்.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மையே இப்போதே, கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீதானே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, மாட்சிக்குரிய உமக்கு நாங்கள் அளிக்கும் காணிக்கையை கண்ணோக்கி அருள உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு நாங்கள் நிறைவேற்றும் இத்திருப்பணி எங்களை உமது மாட்சிக்கு இட்டு செல்வதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் எங்கள் புகழுரை உமக்கு தேவையன்று. ஆயினும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது உமது அருட்கொடையாலேயே. நாங்கள் உம்மை புகழ்ந்துரைப்பது உமது மாட்சிமையை மிகுதிப்படுத்தாது எனினும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகிறது. ஆகவே வானதூதர் திரளோடு ஒன்று சேர்ந்து நாங்களும் உம்மை புகழ்ந்தேத்தி மகிழ்ச்சியோடு அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பு தரும் இக்கிண்ணத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லாம் திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் மத திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர் தெழும் எதிர்நோக்கோடு துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து மது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித ஜெரால்டு மஜல்லா, மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு நாம் ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியையும் கனிவோடருளும் உம்மை மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக.
நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை மாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரை இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர நிலத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்கு அளிப்பதாக. ஆமென். நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் அருளடையாளங்கள் தம் முன் கொண்டிருக்கும் அருள் எங்களில் நிறைவு பெற செய்தருள உம்மை வேண்டுகிறோம். அதனால் இப்போது அடையாள முறையில் கொண்டாடுவதை நாங்கள் உண்மையாகவே பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.